ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது பீக்க பீர்க்கங்காய் கிரேவிங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் சட்டுன்னு பண்ணிடலாங்க. நம்ம மதியம் லஞ்சுக்கு, காலையில் டிஃபனுக்கு எல்லாத்துக்கும் இது செட் ஆகி வரும். இது ரொம்ப பண்ணுறது ஈஸிங்க. காய் ரெசிபிங்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பீக்கங்காயை இந்த மாதிரி தோலெல்லாம் சீவி எடுத்துக்கிறோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா என்னோடய எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். இப்போ இந்த நான் கரண்டியை வச்சு தாங்க இந்த மாதிரி பீக்கங்காயை சீவிருக்கேன். இப்போ அந்த கரண் இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. நம்ம அந்த தோல் வந்து தடிமனாக இருக்குதுல்ல, அது மட்டும் ரிமூவ் ஆகி வரும். அதுக்கு தான் இந்த மாதிரி நான் வந்து இது அரை கிலோங்கிறதுனால ரெண்டு காய் பிடிச்சிருக்குங்க பீர்க்கங்காய். இதை நல்லா இந்த மாதிரி தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாங்க. சீவி எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்கிறேன் பாருங்க. இப்போ இதெல்லாம் இந்த இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய பீஸாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் நார்மலாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சைஸ் இருக்கணும். இப்போ அதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கப்புறம் இது எண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. கடலெண்ணெய் சேர்த்திருக்கேன். நம்ம இது வந்து எண்ணெய் சூடானோடனே கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறோங்க. இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டும் பொரிஞ்சு வரட்டும். ஒரு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பெரிய வெங்காயம் ரெண்டு நறுக்கி இந்த மாதிரி பொரியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வ வணங்கி வரணுங்க. வெங்காயம் ஒரு அரைவாசிக்கு வதங்கி வரட்டும். இப்போ வந்து ரெண்டு தக்காளிங்க நார்மல் சைஸு சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளி இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க போதும். இதையும் நல்லா வதக்கி விடுவோங்க. இது வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை சேர்த்துக்கிறேன். இதையும் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. பீர்க்கங்காய் நல்லா எண்ணெயில் வதங்கணும்.
இப்போ இது வதங்கியிருக்கு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா இப்படி கிண்டி விட்டுக்குங்க. நமக்கு வந்து இது காரம் பத்தாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வீட்டில் அரைச்சி வச்ச மிளகா பொடியும் சேர்த்துக்கிறோம். வீட்டில் குழம்பு மசாலா அரைச்சி வைப்போம்ல, அதையும் சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா கரண்டி விட்டு கலக்கிக்கோங்க. இப்போ உப்பு தேவையான அளவு, இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு. இது எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் கிரேவி. இப்போ பாருங்கள், எண்ணெயில் இந்தளவுக்கு இறங்கிருச்சு. இப்போ இது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்தளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு மூடி தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேங்க. இது நல்லா மசாலா வெந்து வந்துருச்சுங்க. பீக்கங்காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த தேங்காய் மசாலாவை ஊற்றிடலாங்க. இப்போ இது நல்லா வெந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் இந்தளவுக்கு பரட்டி விட்டுக்கோங்க. இது ஓரளவுக்கு கொதிச்சு வந்துருச்சு. நம்ம இது ரெ கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான்.